Hi hello, welcome to Meekkaa's world. Suguna கல்யாண மண்டபத்தில் கிராப்ட் BAZAAR 2024னு ஒரு ஈவெண்ட் போயிட்டு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா 18 to 23rd வரைக்கும், அதாவது நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பெருமாள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வுட்டில் பண்ணின மைன்யூட் ஒர்க்கு. இவங்க ஸ்டால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஒரு அந்த வுட் கார்விங் ஒர்க்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. திருப்பதியிலேருந்து வந்து ஸ்டால் போட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஸ்டார்டிங் 3000லேருந்து இருக்குங்க. இந்த சுவாமி சிலையுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சுங்க. நிறைய கிராஃப்ட் லவர்ஸ்க்கு நான் ரொம்ப பிடிக்கும். அண்டு டெக்ஸ்டைல்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத்தில் இருக்கிற ஒரு ஸ்விங் வெரைட்டி. இது வுட்டனில் இருக்கிற சீப்பில் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. இது ஹேங்கிங் லைட்ஸுங்க. இது மெட்டலில் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து சின்னது பார்த்திங்கன்னா ஒரு 150 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னாங்க. நெக்ஸ்ட்டும் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு லைட் ஹோல்டர் தான். இது வந்து 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாங்க. நிறைய கலர்ஸில் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கன்னியாகுமரியிலேருந்து பனையோலையில் செஞ்ச ஒரு கிராஃப்ட் ஐட்டம்ஸுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃப்ளவர் பஞ்ச் வந்து பனையோலையில் செஞ்சது தான் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஸ்டால் பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து போட்டிருந்தாங்க. இது இந்த சைஸ் வந்து 600 ருபீஸ். பெருசு பார்த்திங்கன்னா இது 1150 ரூபான்னு சொன்னாங்க. இந்த சைஸ் பார்த்திங்கன்னா 500 ரேஞ்ச். இதில் வந்து ஸ்டார் ஷேப்பில் விளக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அது பக்கத்தில் இருக்கிறது அந்த செப்பு சாமானுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு ஸ்டால் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து போட்டிருந்தாங்க. அந்த செப்பல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டார்டிங் 500 ரேஞ்ச். இப்போ இது பார்த்திங்கன்னா சிசிஎம் வுட்டில் போட்டிருக்காங்க. அந்த செலவு பாக்ஸ்லேருந்து ட்ரீஸு எல்லாமே. இந்த ட்ரீ மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கார்விங் ஒர்க்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த பிளாக்ஸு இந்த ஹோல்டரோடு இருந்தது, அதுவுமே நல்லா இருந்துச்சு. இந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா இந்த கை பிடிக்கிற இடத்துலலாம் அவ்வளோ கார்விங் ஒர்க்கு அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த இது பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த வெஸ்டர்ன் வேர் கழுத்தில் போடுற மாதிரி இருக்கிறது. இது வந்து ஒரு வகையான ட்ரீஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டால் ஃபுல்லாக பேம்பு வெரைட்டிஸுங்க. இது பேம்பூவில் நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஹேங்கிங் பெல்ஸ் மாதிரி இருக்கிறது, அப்புறம் பிளான்ட் ஹோல்டர்ஸ் மாதிரி, லைட் ஹோல்டர்ஸ் மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அது போக இந்த ஃபவுண்டைன் மாதிரி எல்லாம் வச்சுருந்தாங்க. 2-3 இதில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது இதோ இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இந்த ஜேடு அந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்டு, இந்த கம்ப்யூட்டர் டேபிள், ஸ்டடி டேபிள் அந்த மாதிரி இருக்கிறதுல வைக்கிறதுக்கு ஸ்டாண்டோடு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உட்டன் ட்ரேஸுமே இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. அண்டு உட்டன் ஸ்பூன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பேப்பர் ஹோல்டர்னு சொன்னாங்க. இதுவுமே நல்லா இருந்தது. இந்த வாளி மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம பிளான்ட்டு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹால் ஏல இருக்கிற அந்த ஃபுல்லாக டெக்ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது வந்து காதி சில்க்குன்னு சொன்னாங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கோசா சில்க்குங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது ஒரிஜினல் பியூர் டஸ்ஸர்னு சொன்னாங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மூங்கா சில்க்குன்னு சொன்னாங்க. 1080 இதோட ரேஞ்சு. இது வந்து இதுவும் அதே வெரைட்டி தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாக வந்து இந்த வெஜிடபிள் பிரிண்டில் வந்திருக்கிற சாரின்னு சொன்னாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க.